இந்த மனுவோட நோக்கம்ங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பொதுவெளியில் பல மேடைகளில் பெண்கள் குறித்து ஆபாசமான வார்த்தைகள், அதே போல தொடர்ச்சியாக ஒரு மேடையல்ல பல மேடைகள்ல பெண்கள் குறித்து ஒரு பிற்போக்கான கருத்துக்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே வராரு. இந்த நேற்றைக்கு முந்தின தினம் இங்க சென்னையில பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி ஒண்ணு அவர் நடத்தியிருக்காரு. அதுல பல விஷயங்கள் அரசியல் விஷயங்களை பேசிட்டு திருப்பூர்ல இருக்கக்கூடிய ரிதன்யா என்ற பெண் வந்து வரதட்சணை கொடுமையால சமீபத்துல இறந்திருக்கிறாங்க. அந்த பெண்ணின் விஷயத்தை சொல்லி மிக மோசமாக அந்த பொண்ணு இறந்திருக்கு, அதுக்கு வந்து மாதர் சங்கங்கள் எங்க போச்சு, பெண்கள் அமைப்புகள் முற்போக்காளர்கள்லாம் எங்க போனாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு இப்ப என்ன குகையினோ கஞ்சாவும் அடிச்சுட்டு மயக்கத்துல இருக்கிறாங்களா, டாஸ்மார்க் வாங்கி குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்களான்னு கேட்டிருக்கிறாரு. மாதர் சங்கத்தை பத்தி அவர் என்ன நினைச்சாருன்னு எங்களுக்கு தெரியல. இதே இடத்துல சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து விஜயலட்சுமிங்கிற ஒரு பொண்ணை ஏமாத்தின போது ஒரு கம்ப்ளைண்ட்டை கமிஷனர் ஆபீஸ்க்கு முன்னாடி கொடுத்தோம். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அரசியலில் தலைமை தாங்கிறதுக்கு ஆண்மகன் தான் வரணுங்கிற மாதிரி ஒரு பிற்போக்கான கருத்தை சொன்னாரு. இப்படி தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியினுடைய தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் கட்சி தலைவர், பெண்கள் அவருடைய கட்சியிலும் பெண்கள் இருக்கிறாங்க, அதுல என்ன பாதுகாப்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு பெண்கள் குறித்து ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு விஷயங்களை பேசுறதுங்கிறது தொடர்ச்சியாக அவருக்கு இருக்கு. அவர் பேசினா பல மணி நேரம் பல்வேறு விஷயங்களை பேசுவாரு. ஆனா பல விஷயங்களை அவர் பேசுற போது அவருடைய தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் என்ன செஞ்சுங்கிறது ஒருபோதும் பேசுறது கிடையாது. ரிதன்யாவுக்காக மாதர் சங்கம் எங்க போச்சுன்னு அவர் கேட்டதுல எங்களுக்கு சந்தோஷம்தான். பெண்கள் அமைப்புகள் போராடணும்னு அவர் சொன்னதுல தப்பு இல்லை. நாங்க எங்க இருந்தோம்? இறந்த அன்னைக்கு அடுத்த நாள் அந்த பெண்ணுடைய பெற்றோர்களை சந்திப்பதற்கு உங்களுடைய அகில இந்திய மாதர் சங்கத்துடைய தலைவராக இருக்கிற ராதிகா உள்ளிட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாதர் சங்க தலைவர்கள் அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொன்னாங்க. அடுத்த நாள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்க வந்து திருப்பூர்ல நடத்தினோம். இது எல்லா சமூக வலைதளங்களும் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதான். ஆனா எங்க போச்சுன்னு கேட்கக்கூடிய சீமான் எங்க போனாரு? அவரு ரிதன்யாவுக்காக போராடினாரா? வரதட்சணை கொடுமைக்கு எதிராக அவர் குரல் கொடுத்தாரா? ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்திருப்பாரா? ஜனநாயக மாதர் சங்கம் பத்திரிகை செய்தியும் கொடுத்தோம், பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சோம், ஒரு கண்டன போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். சமூக ஊடகங்கள்ல எங்களுடைய கண்டன போஸ்டர் எல்லா இடங்களையும் போயிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆக இது வந்து ஒரு மோசமான, அவர் வந்து அக்கறையோட பேசியிருந்தா பரவாயில்ல, மாத சங்கத்தையும் கஞ்சாவையும் கொகையும் குடிச்சிட்டு என்ன மயக்கத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிற கேள்வி எல்லாம் ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு ஆணாதிக்க சிந்தனை. அது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நாங்க பாக்குறோம், அவதூறாக பேசின விஷயமாக நாங்க பாக்குறோம். அதை வந்து வன்மையாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கண்டிக்கிறோங்கிறதுதான். இங்க இருக்கக்கூடிய கமிஷனர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள், நம்முடைய ஆணையர் உள்பட இதுல கண்டிப்பாக அவர் மீது வழக்கு பதிவு பண்ணும். இதுல சொல்லக்கூடிய கூடுதல் விஷயம் என்னன்னா, அவர் பேசின எல்லா விஷயங்களும் எல்லா தொலைக்காட்சிகளும் வந்திருக்கு, யூடியூப் உள்பட எல்லா இடங்களிலும் போயிட்டே இருக்கு. இது வந்து பெண்கள் முன்னேற்றத்துல, பெண்களுடைய விடுதலையில அக்கறையோட பேசுகிற, பெண்கள் மீதான வன்முறைக்கு வலுவான குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற அமைப்புகளுடைய பெயரை அவர் வந்து சமூக ஊடகங்கள்ல தவறாக பேசுறாரு, அது வந்து பரவுதுங்கிறத நாங்க வந்து கண்டிக்கிறோம். நாங்க இன்னைக்கு கமிஷனரை பார்க்க முடியல, அதுல வந்து ஏசி அவர்களை தான் அடுத்த கட்ட அதிகாரிகளை தான் பார்த்து நாங்க டிசியை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் பாத்தீங்கன்னா, உள்ள போறதுக்கு ஒருத்தர் புகார் கொடுக்க, ரெண்டாவது கூட ஒருத்தர் போகலாம், அல்லது ஒரு 2-3 பேர் போகலாம். அங்க உள்ள போய் பேசுற போது அதை தாண்டி புகைப்படம் எடுத்து நாங்க எல்லாம் வாங்கிட்டு போன பிறகு பாத்தீங்கன்னா, வந்திருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்கள் பல காவல் நிலையங்கள் இருக்கிற வழக்குகள்ல எஃப்ஐஆர் இல்ல, சார்ஜெட் இல்ல, நடவடிக்கை இல்ல, பாதுகாப்புலன்னு வந்திருக்கிறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை, தமிழக அரசும் அனைத்து காவல் நிலையத்திலும் பெண்கள் தான் நிறைய வந்திருக்காங்க. அங்க வழக்குகளை பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை கூட எடுக்கக்கூடிய ஏற்பாடு என்பது தமிழக காவல்துறையில இருக்கணும். அதற்கு பொறுப்புல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இதை இன்னும் கூட விரைவுபடுத்தி வழக்குகளை நடத்துறதுக்கான ஏற்பாடு செஞ்சா இவ்வளவு பேர் இங்க வந்து நிக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்க கருதுகிறோம். ஆகவே பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய துறையாக காவல்துறை இருக்கணுங்கிறதா சீமான் அவர்களுடைய பேச்சை தொடர்ச்சியாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் வன்மையா கண்டிக்கிற அவர் இன்னும் ஒரு இன்றைய தினம் வட சென்னையில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க ஜனநாயக மாதர் சங்கம் கண்டன போராட்டங்களை நடத்த இருக்கிறோம். இதே சென்னையில் அனைத்து பெண்கள் கூட்டமைப்போடு ஜனநாயக மாதர் சங்கம் இணைந்து இன்னும் 1-2 நாளையில ஒரு வலுவான கண்டன போராட்டத்தை நடத்தணும் நாங்க திட்டமிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதா. ஆகவே நடவடிக்கை என்பது கராராக இல்லை என்று சொன்னால் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தை பற்றி எல்லா ஊடகங்களுக்கும் அரசியல் கட்சிக்கும் என்னுடைய ஏன் இன்னைக்கு தமிழகத்துடைய முதல்வருக்கும் நன்றாக தெரியும். எங்காவது பெண்கள் பாதிக்கப்பட்டால், இழிவுபடுத்தப்பட்டால், அவமரியாதையாக நடந்து கொண்டால் மிகப்பெரிய போராட்டத்தை ஜனநாயக மாதர் சங்கம் நடத்தும் என்பது கடந்த கால வரலாறு. பொள்ளாச்சியில ஒருத்தர் தான் குற்றவாளின்னாங்க, 2 பேர் குற்றவாளின்னாங்க. சிபிஐ வரைக்கும் போக சொல்லி சென்னையில வழக்கு பதிவு செய்து 9 பேர் குற்றவாளிகள் என்று நல்ல தீர்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு களமிறங்கிய போராடிய மாதர் சங்கம் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம். சீமான் ஒண்ணு அவ்வளவு பெரிய இவர் கிடையாது. அவருடைய பேச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களை அவமரியாதையாக நடத்தியதாக நாங்கள் கருதுகிறோம். குறிப்பாக மாதர் சங்கத்தை தொடர்ந்து பேசுகிறார். பேசுவதற்கு எந்த விதமான 1% தகுதி கூட சீமானு கிடையாதுங்க. இதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே வலுவான வழக்கை பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டத்தை எங்களுடைய மாநில குழு சேர்ந்து செய்யுங்கிறதா.